அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. உறவுகளுக்காக எல்லாத்தையுமே இழந்து நிற்கும் உங்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு? எல்லாருமே பொதுவாக ராசி பலன் பார்க்கறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, அடுத்து வர நாளாவது நமக்கு சிறப்பாக இருக்குமா, அடுத்து வர நாட்களாவது கிரகநிலை நமக்கு சாதகமாக இருக்கா, நிதி நிலைமையில் ஏதாவது மாற்றம் வருமா, இந்த உடல் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகுமா, தொழிலில் ஏதாவது முன்னேற்றம் வருமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஒவ்வொருத்தருமே ராசி பலன் பார்க்கக்கூடியங்களா பெரும்பாலும் இருப்பீங்க. சேனலில் தொடர்ந்து வார ராசி பலனாகவும் மாத ராசி பலனாகவும் ஒவ்வொரு கிரக பயிற்சியின் போது ராசி பலனும் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து தந்துட்டுருக்கோம். இந்த சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி, நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு இனியாவது உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது நல்ல ஒரு மாற்றம் இருக்குமா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாத தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் வக்ரகம் பெற்று இருக்கிறார். அவர் மீது சூரியனோட பார்வை பட இருக்குது. அதே நேரம் குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்க இருக்கிறார். எனவே சில தடைகளும் தாமதங்களும் அப்பப்போ குறுக்கிட்டாலும் எல்லா விஷயத்திலுமே உங்களுடைய புத்திசாலித்தனம் திட்டமிட்டு செயல்படுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி நம்மளுடைய மகர ராசிக்காரங்க எவ்வளவுதான் திட்டமிட்டு செயல்பட்டாலும் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் நம்மளுடைய வாழ்க்கையில் மட்டும் ஏன்டா அந்த கடவுள் இப்படி வச்சு செய்யறான், கஷ்டம் நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, ஒருத்த மனுஷன் தாங்குறான்னா தொடர்ந்து அவனுக்கு கஷ்டத்தையே கொடுத்துக்கிட்டு இருப்பீங்களா அப்படின்லாம் நீங்கள் கேட்கலாம். ஆனால் தற்போது நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ரகம் அடைந்திருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இனி அடுத்து வருகின்ற நாட்கள்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா பகவான் உங்களுடைய ராசியிலேருந்து விலகக்கூடிய காலம் வந்துடுச்சு. இனி வருகின்ற நாட்கள்ல உங்களுக்கு அற்புதமாக இருக்க போகுது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில இருந்த கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்க போகுது. ஏன்னா இது கடைசி நேரம். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இந்த டைமில் ஏதாவது ஒரு விஷயத்தை திட்டமிட்டு போனீங்க அப்படின்னா நிச்சயமாக அது கைகூடி வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. வரவை காட்டிலும் கொஞ்சம் செலவு அதிகமாகவே இருந்தாலும் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு இன்னும் சிறப்பாகவே இருக்க போகுது. அதே மாதிரி வழக்குகள்லாம் தி திசை திரும்பக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அதுவும் உங்களுக்கு சாதகமாக தான் முடிய போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு, தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன மாற்றமும் ஏற்றமும் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே அமைந்திருக்கு. கும்ப ராசியில சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்கரக யோகத்துல இருக்க போறார். அதனால சிம்மத்தில சஞ்சரிக்கும் சூரியன் அவரை பார்க்க இருக்கிறார். இந்த பகை கிரகங்களின் பார்வையால குடும்பத்துல சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும். மற்றவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்புமே இப்ப நீங்க ஒப்படைக்க வேண்டாம். ஒரு சில காரியங்களை இழப்புகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உத்தியோகத்திலையும் திடீர் திடீர்னு சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி மனக்குழப்பம் கொஞ்சம் அதிகமாகவே இந்த வருகின்ற நாட்களில் உங்களுக்கு இருக்கும். எப்பமா நாங்கள் மனக்குழப்பம் இல்லாமல் இருக்கோம், எப்பயுமே ஏதாவது ஒன்று போட்டு புலம்பிக்கிட்டே தான் இருக்கிறோம், ஏன்டா இந்த வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா வேணாம். இன்னும் பொறுத்ததே பொறுத்தீங்க, இன்னும் கொஞ்சம் காலம் இந்த சனி பகவான் அதனால் இது நாள் வரையிலும் நிறைய பிரச்சனைகளையும் இன்னல்களையும் நிறைய கஷ்டங்களையும் நீங்கள் அனுபவிச்சு இருப்பீங்க. இனி வரும் காலங்கள் நிதானத்தோடையும் அமைதியோடையும் சப செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு எல்லாமே சாதகமாக முடிய போகுது. அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து காக வாகனத்தையும் சூரிய பகவானையும் கைக்குப்பி வணங்கி வாருங்க. நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். ஆவணி பத்தாம் தேதிக்கு அப்புறம் இந்த கன்னி ராசிக்கு செல்ல இருக்கும் சுக்கிரனால அங்கே அவர் நீச்சமும் பெற இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்து பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். இவர் பூர்வ புண்ணியஸ்தானத்துல நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. குறிப்பா பிள்ளைகள் வழியில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கவனமா இருங்க. அதே மாதிரி சொத்து சம்பந்தமான பிரச்சனை, பாகப்பிரிவு சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருங்க, நிதானத்தை கடைபிடிங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்பட வேண்டாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை கோபத்தை அதிகப்படுத்துகிற மாதிரியே பேசுகிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. சகோதரர் வழியில் கொஞ்சம் செலவுகள் இந்த டைமு கூடுதலாக இருக்கும். தொழிலை மாற்றுவது பற்றி உங்களுடைய சிந்தனை மேலோங்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாம் உங்களுடைய திறமையை அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது. சக ஊழியர்கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்காங்க. இந்த டைமில் வீண் வாக்குவாதம் வேண்டாம். ஆவணி பத்தாம் தேதிக்கு அப்புறம் மிதுன ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நாலு பதினொன்று ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். இவர் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் போது உத்தியோகத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு முன்னேற்றம் காணப்படும். பணிபுரியும் இடத்துல உங்களை ஒரு பங்குதாரர்களாக சேர்த்து கொள்வதற்கான நேரம் இது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. தொழில் நடந்துபவர்களுக்கெல்லாம் இக்காலகட்டம் ஒரு பொற்காலமான காலகட்டம். கொஞ்சம் பொறுமையாக கடைபிடிங்க, அவசரப்பட வேண்டாம். அதே மாதிரி நடந் கூட கொஞ்சம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் முயற்சி செய்வீங்க. அப்படி முயற்சி செய்கிறதுனால நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களிலிருந்து பணிபுரியறதுக்கான ஒரு அழைப்புலாம் இந்த டைமு வரும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான காலகட்டம். நல்ல ஒரு வேலை, அதுவும் நல்ல ஒரு சம்பளத்தில் இந்த டைமில் கிடைக்கும். பெற்றோர்களோட ஆதரவு பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்கார புண்ணிய தலங்களுக்கு சென்று வழிபடுவதற்கான யோகம்லாம் நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதே மாதிரி ஒரு சில அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கட்டிய விட மறுபடியும் ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஆவணி பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் சிம்ம ராசிக்கு புதன் வர இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதி புதன்.
எட்டாம் இடத்திற்கு வருவது விபரீத ராஜயோகம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். கெட்டவன் கேட்டில் கிட்டுட்டும் ராஜயோகம் என்பதற்கேற்ப திடீர் திடீர்னு நல்ல நல்ல மாற்றங்கள் உங்களை தேடி வரும். எதையுமே சிந்திக்காம செய்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். எல்லா இடத்துலையுமே திட்டமிட்டு செயல்படுறது ரொம்பவும் நல்லது மகர ராசி அன்பர்களே. பொருளாதாரத்தில் இருந்த அந்த பற்றாக்குறையெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் டக்கு டக்குன்னு உங்களுக்கு கிடைக்கும். அதனாலே கொஞ்சம் மன நிம்மதியாக இருப்பீங்க. இந்த ம ஆவணி பத்தா பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மா வாழ்க்கையில் நல்ல ஒரு சேஞ்சஸ் உங்களுக்கே தெரியும். சில மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேரும். மறைந்த புதனால் நிறைந்த லாபம் கிடைக்கும் என்பார்கள். அதே மாதிரி மாமன் மைத்துனர் வழியில் மங்களகரமான ஒரு நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணி நிரந்தரம் செய்வதற்கான வாய்ப்பும் இருக்குது. மேல் அதிகாரிகளால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே இந்த காலத்தில் நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்துலேயுமே உங்களுக்கு வெற்றியாக தான் இருக்க போகுது. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு போட்டிகளுக்கு மத்தியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் உயர் அதிகாரிகளால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டம் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. நுணுக்கங்களை கற்றுக்கொள்ளக்கூடியவங்களா நீங்கள் இப்போ இருப்பீங்க. அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு புதிய ஆர்டர்லாம் கிடைக்கும். ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கௌரவத்துக்கும் அந்தஸ்துக்கும் நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் இருக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரையிலும் ஆசிரியர்களோட ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுடைய பெற்றோர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கிறதுனால கல்வியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த மகர ராசி பெண்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான யோகம் இருக்குது. உங்கள் வீட்டில் திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த டைமில் அதற்கான முயற்சியெல்லாம் செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். ஒரு சில மகர ராசி அன்பர்கள்லாம் வாங்கிய கடனெல்லாம் திருப்பி அடைத்துட்டு ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அப்பா சாமி, இனி நமக்கு கடன் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் நிம்மதி பெருமூச்சு விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் இன்னல்களையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆவணி பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஐந்து, ஆறு, ஏழு, பத்து, பதினொன்று ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையிறதுக்கு நீங்கள் கிளே கிரே கலர் நிறத்தை அணிந்துக்கோங்க. அதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் சமயபுரம் மாரியம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் சமயபுரம் மாரியம்மனை தொடர்ந்து நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மகர ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. உங்களோட சொந்தங்க கிட்ட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள்லாம் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த மனஸ்தாபம்லாம் குறைந்து உத்தியோகத்துலேயும் சரி இருக்கிற இடத்துலையும் சரி சின்ன சின்ன இடமாறுதல்கள் செய்வீங்க. அதன் மூலியமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் இனி நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இது அற்புதமான காலகட்டம். இந்த வாரத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் இன்னல்களையும் சந்திக்க வேண்டியே இருக்கும். அடுத்து வருகின்ற வாரத்தில் இன்னும் சிறப்பாக இருக்க போகுது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சமயபுரம் மாரியம்மன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா சமயபுரம் மாரியம்மனே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்களா, அதை நிறைவேறணும்னு.